பெண்கள் பொறுமையாகத்தான் இருக்க வேண்டுமா? சாஸ்திரம் என்ன சொல்கிறது? பெண்கள் என்றாலே பூமாதேவியைப் போன்று பொறுமையாக இருக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள். ஆனால் உண்மையிலேயே சாஸ்திரங்கள் அப்படி சொல்லவில்லை. பெண் கடவுள்கள் அதிகம் இருக்கும் நம் சாஸ்திரத்தில் ஒவ்வொரு பெண் கடவுள்களுக்கும் ஒவ்வொரு விதமான சக்திகள் இருப்பதாக சொல்லியிருக்கிறது. எத்தனை சக்திகள் இருந்தாலும் அதில் துணிச்சலும் தைரியமும் தான் அதிகம் பேசப்பட்டிருக்கும். காளி, துர்கா, வராகி, கருமாரி போன்ற தெய்வங்கள் மட்டுமல்லாமல் சாந்த ஸ்வரூபிணி என்று சொல்லக்கூடிய மகாலட்சுமி, சரஸ்வதி, பார்வதி ஆகியோரும் கூட பல அசுரர்களையும் அரக்கர்களையும் அழித்த மாபெரும் சக்தி வாய்ந்த உக்கிர முகத்தை கொண்டவர்கள்தான் என்பதிலேயே பெண் என்பவள் எப்படி இருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு புரிந்திருக்க வேண்டும். எந்த ஒரு வீட்டில் பெண்கள் தைரியமாக தனக்கு நடக்கும் பிரச்சனைகளை மனதிலேயே பூட்டி வைத்துக் கொள்ளாமல் அந்த வீட்டிலேயே வெளிப்படையாக பேசுகிறாளோ அந்த குடும்பம் சுபிட்சம் அடைகிறது. எதிர்த்து பேசினால் வளர்ப்பு சரியில்லை என்று சொல்லுவார்கள். நீயெல்லாம் ஒரு பொம்பளையா என்று திட்டுவார்கள் என்பதற்காக தனக்கு நடக்கும் பிரச்சனையை வெளியில் சொல்லாமல் உள்ளுக்குள்ளேயே வைத்துக் கொண்டிருந்தால் மற்றவர்களுக்கு தாங்கள் செய்வது தவறு என்று புரியாமல் போய்விடும். இதனால் அவர்களுக்கு மட்டுமல்லாமல் உங்களுக்கும் அது நஷ்டம்தான். பெண்கள் வீட்டில் சில சமயங்களில் மகாலட்சுமியாகவும் சில சமயங்களில் துர்க்கையாகவும் இருப்பதுதான் அந்த குடும்பத்திற்கு நல்லது என்று உரைக்க சொல்லுங்கள். வாழ்க்கை நன்றாக இருக்கும். மேலும் இதுபோன்ற ஆன்மீக தகவல்களை பெற நமது ஆன்மீகம் விளாக்ஸ் சேனலை இப்போதே Subscribe செய்யுங்கள். நன்றி.